நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என இமைக்கின்ற பொழுது கூட நீங்காமல் எனக்குள் இருக்கும் சிவத்தை வணங்கி Channel five Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்ச்சியில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. இந்த பக்தியால இறைவனின் பாதத்தை அடைந்தவர்கள், அதாவது முக்தி பெற்றவர்களை பற்றி தான் தொடர்ந்து நாம் நாயன்மார்களின் வரலாறுகளை காண்கிறோம். இந்த நாயன்மார்களின் வரலாறுகளில் அடுத்ததாக நாம் காண இருக்கக்கூடிய நாயன்மார் சண்டேஸ்வர நாயன்மார். சண்டேஸ்வர நாயன்மார் அப்படின்னா சண்டேஸ்வரர் அப்படிங்கிறது அவருடைய பெயர் கிடையாது, சண்டேஸ்வர பட்டம். எப்படி பிரம்ம பட்டம், ஆஹ் இவருடைய இந்திரஜித்து பட்டம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சண்டேஸ்வரர் அப்படிங்கிறது அவருடைய பட்டம். சண்டேஸ்வர பட்டத்தை பெற்றவர் யார் அப்படின்னா விசார சர்மன் என்கின்ற ஒருவர். இந்த விசார சர்மன் எங்க பிறக்கிறார் அப்படின்னா சோழ நாட்டில் சேங்கலூர் அப்படிங்கிற ஒரு திருத்தலத்துலதான் அவர் இடத்துல பிறக்கிறாரு. சேங்கலூர்ல வந்து பிறக்கக்கூடிய விசார சர்மன் என்ன பண்றாருன்னா எப்போதும் இறைவன் மீது தீராத அன்பு கொண்டவராக இருக்கிறார். இவருடைய அப்பன் பேர், இவருடைய அப்பா பெயர் எத்தன், இவருடைய அம்மா பெயர் பவித்திரை. எத்தனுக்கும் பவித்திரைக்கும் பவித்திரைக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த விசாரசர்மன். சிறு வயதிலிருந்து இந்த வேதங்கள் எல்லாம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது. இந்த ஐந்து வயதுக்குள்ளேயே வேதங்கள் ஆகமங்கள் எல்லாத்தையும் கற்று எல்லாத்திலையும் கலை தேர்ந்தவரா கை தேர்ந்தவரா இருக்கக்கூடியவர் தான் அந்த விசாரசர். எல்லா விஷயத்தையும் இந்த சிறு வயதிலேயே கத்துக்கிட்டாரு. இப்போலாம் இந்த ஐந்து வயது வரைக்கும் நம்ம என்ன விஷயத்தை இன்னைக்கு கத்துக்கிறோம் இன்னைக்கு குழந்தைங்க. ஆனால் ஒரு காலத்துல ஐந்து வயதுக்குள்ளேயே ஆகமங்கள் ஆகமங்கள் எல்லாத்தையும் கத்துக்கிட்டார். ஆகமங்கள் என்ன இருக்கு, அஹ் எல்லா நற்செயல்களையும் அவர் கற்றுக்கிட்டார். இன்னைக்கெல்லாம் குழந்தைங்க என்ன பண்றோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் தலைமுறைகள் மாற்றம் ஏற்பட்ட மாதிரி இன்னைக்கு குழந்தைகள் எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. மண்ணில் விளையாடிய குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு தொலைபேசியில் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி வாழ்க்கையை வந்து மாறி போயிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு குழந்தை வேதங்களை ஐந்து வயதுக்குள்ள வேதங்களை கற்றுக்குச்சு. ஐந்து வயதுக்குள்ள ஆகமங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச ஒரு இறை மீது பக்தி செலுத்தியதா இருந்துச்சு. இறைவன் மீது மட்டும் பக்தி செலுத்தியவரா வரல. இவர் எப்படி இருந்தாராமா, எல்லா உயிர்கள் மீது, இந்த ஆடு மாடு எல்லா உயிர்களின் மீது ஓரறிவு உயிர் கொண்டு ஆறறிவு உயிர் வரைக்கும் எல்லா உயிர்களின் மீதும் அதீதமான அன்பு, பாசம், கருணை எல்லாவற்றையும் செலுத்தியவர்தான் இந்த நாயன்மார். விசார சர்மன் என்ன பண்றாரு, குழந்தையை பருவத்தில் இருக்கும் போதே அந்த வழியை கடந்து போறாரு. ஒரு குழந்தை அமர்ந்திருக்கிறது. ஒரு மாடு மேய்க்கிறவன் மாடுகளை எல்லாம் ஓட்டிக்கிட்டு போறான். இந்த ஒரு மாடு என்ன பண்ணுது, ஓடி அந்த குழந்தை முட்டை வருகிறது. இந்த மாடு மேய்க்கிறவன் என்ன பண்றாருன்னா அதனை தடுத்து அந்த மாட்டை அடி அடி அடிக்கிறார். அந்த மாட்டை அடிச்ச உடனே இந்த விசார சர்மனுக்கு கோபம் வந்துருச்சு. இந்த உயிர்களை எல்லாம் இதுக்கு இவ்வளவு வதை பண்றீங்க, அந்த உயிர்களும் அது உயிர்களிடத்துல கருணை இல்லையா உங்களுக்கு, என்ன செய்தது அதை இப்படி அடிக்கிறீர்கள், இனிமே நீங்க மேய்க்காதீங்க, நானே இந்த மாடுகளை எல்லாம் நான் மேய்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அதான் சொல்றாரு சேக்கிழார் பெருமான் அழகா சொல்றாரு, யானே இனி இன் நிறை மேய்ப்பன். யானே இன் நிறை மேய்ப்பவன், நிறைனா ஆடு மாடு இந்த நிறைகளை மேய்ப்பவன். யானே இனி இன் நிறை மேய்ப்பவன் என்றன் அஞ்சி இடைமகனும் தானேர் இறைஞ்சி விட்டக்கன்றான் தாமும் மறையோர் இசைவினால் ஆனே நெருங்கும் பேராயம் அளிப்பாராகி பைங்கூழ் வானே என்ன நிறை காக்க வந்தார் தெய்வ மறை சிறுவன் எழுதுகிறார். இப்படி வந்துட்டாராம் தெய்வ மறை சிறுவன். மறை அப்படின்னாவே வேதம்னு சொல்லுவாங்க, மறைனாவே வேதம். அந்த தெய்வ மர சிறுவன், வேதங்களை எல்லாம் கற்றுக்கொண்ட அந்த சிறுவன் வந்திருக்கிறார் என்று சேக்கிழார் பெருமான் எழுதுகிறார். இதெல்லாம் பார்த்து கொள்வதற்கு இவர் வந்துட்டாருன்னு சொல்லி இவர் என்ன பண்ணுவாரு, தினமும் இந்த மாடுகளை எல்லாம் இழைச்சிட்டு போய் மேய்ச்சிட்டு பத்திரமா அது மாலை ஆனதும் அவங்களுடைய வீட்டுல விடுவாரு. மாலையானது மாடுகள் எல்லாம் அழுகுமா, இப்படி விட்டுட்டு போயிடுறாரே, இவரை பிரிந்திருக்கிறோமே என்று. இப்ப மாடுகள் எல்லாம் அழுமான்னு கேட்டா அதர்களுக்கும் உணர்வுகள் இருக்கிறது. மாடுகளுக்கெல்லாம் மனிதனை விட அதிகமான பாசத்தை வைக்கக்கூடியது. அப்படி அந்த மாடுகளும் உணர்வுகளை வந்து தெரிவிக்கிறது. இவர் என்ன பண்றாரு, விசார சர்மன் வந்து இது அடைச்சிட்டு போயிட்டாருன்னா அவர் எப்போ வருவார், எப்போ பொழுது விடையும், அப்போ அவரோடு போலாம்னு அதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. சரி, அப்படி போய்கிட்டே இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, அந்த ஆற்றங்கரை ஓரத்துல எல்லா மாடுகளையும் ஓட்டி விட்டுட்டு எல்லா மாடுகளும் மேய்ஞ்சிட்டு இருக்கிற பொழுது என்ன பண்ணுவாரா, இந்த மணல்ல சிவலிங்கத்தை செய்வாராம். லிங்கம் செய்து, ஏன்னா லிங்கம் வந்து கல்லுல தான் செய்யணும்னு இல்லை, மண்ணில செய்யலாம், எல்லாவற்றிற்குள்ளும் அவன் இருக்கிறான். என்ன பண்றாரு, அந்த மண்ணுக்குள்ள சிவலிங்கத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சரி, சிவலிங்கத்துக்கு ஏதாவது அபிஷேகம் செய்யணுமேன்னு இப்படி ஒரு மாடை திரும்பி பார்த்தாராமா, அந்த மாடு அருகில் வந்ததா. இந்த மாடு அருகில் மடியில கை வைத்தது போதுமா பாடு சுரக்குமா இறைவனுக்கா. அந்த மாடு பாடு இறைவனுக்கு கொடுத்துருச்சா, மண்ணால் கட்டிய சிவபெருமானுக்கு பால் கொடுத்து விட்டது. சாயந்தரம் ஆனா ஒரு மாடு பால் கறக்காது, ஏன்னா கொடுத்த மாடு எப்படி கறக்கும், இங்க கறந்துருச்சு இல்ல. இதே மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள்ல, ரெண்டு நாள்ல, மூணு நாள்ல தொடர்ந்து இதே நடக்குது.
பால் இல்லாம ஒரு மாடு ரெண்டு மாடு காலையிலயோ ஒரு வேளையோ கறக்காம இருக்கிறது. இதை இதை பார்த்துருக்கிறாரு. இதை பார்த்துட்டு அவங்க அப்பா எத்தன் கிட்ட போய் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி பால் வந்து இதா வருது, உங்க பையன் ஏதோ பண்றான் அப்படின்னு. எப்பவுமே இந்த அப்பாக்களுக்கு கோபம் வரும். யாராவது தம் பிள்ளைய பத்தி குறை சொல்லிட்டாங்கன்னா கோபம் வரும், என்ன ஏதுன்னு போய் அடிக்கிறதுக்கு தான் போவான். இது இயல்பு. என்ன பண்றாரு, அதே மாதிரி அவங்க அப்பாவும் போறாரு. போன உடனே இந்த பையன் என்ன பண்றான், மண்ணுல சிவலிங்கம் செய்துட்டு இருக்கிறான். அவருக்கு மண்ணுல வச்சு விளையாடிட்டு இருக்கிறான் மட்டும்தான் தெரியும். இந்த பாத்திரத்துல பால் இருக்குது, அபிஷேகம் செய்யறதுக்காக பண்றான்னா இவன் என்ன அது என்னமோ மண்ணை போட்டு த பாலை ஊத்தி கல கலக்கிட்டு இருக்கிறான்ற மாதிரி தானே தெரியும். இவர் வந்து சிவலிங்கம் வைத்து அதற்கு பால் அபிஷேகம் செய்வது அவர்களுக்கு தெரியல. என்ன பண்றாரு, அடி அடின்னு அடிக்கிறாரு அந்த பையனை. அவன் எவ்வளவு அடித்தாலும் எதுவும் பேசல, அமைதியா இருந்தான். அப்படியே அமைதியா இருந்த பையன் அந்த இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்யக்கூடிய அந்த அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, பால் இருக்கு இல்லையா, இந்த பாத்திரத்தை ஒரு எட்டி உதைச்சாராம் பாருங்க. அவருக்கு அப்பா கோபம் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. தன்னை அடித்த போது கூட என்னுடைய அப்பா என்னை அடிக்கிறார் என்ற உரிமை இருந்துச்சு, என்ன அடிக்கிறார், அடிச்சுட்டு போறார். அது வரைக்கும் அமைதியாக இருந்த குழந்தை சிவபெருமானுக்கான சொத்தை உதைக்கும் போது ஒரு குச்சியை எடுத்து இது மழுவாக கடவுகன்னு ஒரு மழுவா மாறட்டும்னு சொல்லி போட்டாரு. கால்கள் இரண்டும் வெட்டி துண்டுபட்டது. ரத்த வெள்ளத்தில் இருக்காரு. அப்பையும் அப்பாவை கண்டிருக்கவில்லை. இவர் என்ன பண்றாரு, மீண்டும் இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்து கொண்டே இருக்கிறார். இவருடைய பக்தியை பார்த்து சிவபெருமான் மனமிறங்கி இறங்கி வரார். காட்சி தந்து அவருடைய அப்பாவிற்கும் அந்த ஆசீர்வாதத்தை வழங்கி, இனி உன்னுடைய அன்பால் உன்னுடைய அன்பால் என்னுடைய பக்தியால் என்னை வியக்க வைத்து விட்டாய், இனி சண்டேஸ்வர பட்டம் பெற்று சிவ பொருள்களுக்கெல்லாம் காவலனாக நீ இருப்பாய் அப்படின்ற ஒரு அருளையும் கொடுத்துட்டார். எப்போதுமே இந்த சண்டேஸ்வர சாமி நம்ம கும்பிடுறப்போ ஒரு சிலர்லாம் கை தட்டி கும்பிடுவாங்க. இப்படி கை தட்டி கும்பிடக்கூடாது, கை தட்டி சொடக்கு போட்டு கும்பிடக்கூடாது. அது சிவபெருமானினுடைய பொருள் என்னிடத்தில் எதுவுமே நான் எடுத்து செல்லவில்லை என்று கையை உதறி காட்ட வேண்டும். அவ்வளவுதான். சிவபெருமானினுடைய sivan சொத்து கொலநாசம்னு சொல்லுவார்கள். சிவபெருமானினுடைய சொத்தை எடுத்துட்டு போகக்கூடாது. சண்டேஸ்வர நாயன்மார் காவலாக இருக்கிறார். அப்படி சிவ சொத்துக்கெல்லாம் அவர் காவலாக இருக்கிறார். அப்படிதான் வழங்க வேண்டும். அப்படி இந்த சண்டேஸ்வர நாயன்மார் எப்படி சிறு வயதிலிருந்து அதீதமான அந்த அன்பாலும் உயிர்கள் மீது இருந்த அன்பாலும் இறைவனை அடைந்தார். இறைவனுடைய அந்த அடியவர் பெரு கூட்டத்தில் ஒருவராக மாறினார் என்கின்ற இந்த வரலாற்றை அனைவரும் தெரிந்து கொண்டு சிவ சொத்தை எப்போதுமே சிவபொருளை நீங்கள் கோயிலுக்கு போறீங்கன்னா எந்த பொருளையும் எடுத்துட்டு வராதீங்க. திருநீர் வாங்குறீங்கன்னா அப்படி வச்சுட்டு விட்டு வந்துடுங்க.
எந்த பொருளையாவது நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது ஆகாதுங்கிற ஒரு விஷயத்துக்கும் இது சொல்லுவார்கள். sivan சொத்து கொலநாசம் என்பார்கள். அதற்கு சண்டேஸ்வரர் காவலாகவும் இருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியோடு உங்களுடைய உள்ளார்ந்த அன்புகள் நீங்கள் செய்தால் சிவபெருமானிடத்திலே நாம் அதீதமான அன்புகளை செலுத்தும் போதுதான் இறைவனிடத்தில் நாம் ஐக்கியமாகுவதற்கான ஒரு வழி பிறக்கும். இப்போ என்னலாம் இப்போ இப்போ என்ன செய்யறாங்க, இப்போ சிவபெருமானுக்கோ இல்லை கோவில்களுக்கோ நம்ம உபயம் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பார்த்தீர்கள்னா ஒரு கண்ணாடி வாங்கி வச்சோம்னா அதுல உபயம் போட்டு திருமால் பெருமாள்னு போட்டு பெருசா அந்த கண்ணாடி முழுக்க எழுதுறாங்க. ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்குறோம், காத்தாடி வாங்கி கொடுக்குறோம்னா அதுல உபயம்னு போட்டு அவங்க பெயர் பூரா எழுதி வைக்கிறீங்க. இப்ப எங்கு பார்த்தாலும் இறைவனிடத்துல வந்து இந்த மாதிரியான விளம்பரங்கள் தான் அதிகமா இருக்கிறது. நம்ம கோயிலுக்கு போறீங்கன்னா எப்போதுமே பக்தி என்பது என்ன தெரியுங்களா? எதுவுமே இறைவனிடத்துல எனக்கு இது வேணும் அது வேணும் இதை கொடுக்குற இறைவான்னு கேட்காதீங்க. பக்தி என்பது வேற, வியாபாரம் என்றது வேற. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம், கோவில்களுக்கு போறோம். கோவில்களுக்கு போய் இறைவனை வணங்கிட்டு அப்பா எனக்கு இதை கொடு, அப்பா எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடுத்தனா உனக்கு நான் இதை செய்யறேன்னு வியாபாரம் பேசுகிறோம். பக்தி என்பது வேறு, வியாபாரம் என்பது வேறு. ஒரு ஒரு காலத்துல ஒரு ஒரு மன்னன் என்ன பண்ணானா, ஆஹ் காட்டுக்கு போனானா. காட்டுல ஒரு முனிவர் இருந்தாராமா. அந்த முனிவரை பார்க்கும் போதே இவருக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்குது. இந்த முனிவர் இவ்வளோ அழகா பேசுறாரே, என்ன பண்றாருன்ட்டு. ஒரு மரம் இருக்கிறது பழம் சாப்பிட்றதுக்கு, அஹ் சுனை நீர் இருக்கிறது, குகை இருக்கிறது வாழ்வதற்கு, இதெல்லாம் இருக்குது. இவர் பார்த்து பேசின மாத்திலே பிடிச்சிருச்சு. சரி எங்களுடைய அரண்மனைக்கு வரணும்னு சொல்றாரு. அந்த முனிவரை சரி வர சொல்றதுக்கு அப்புறமா என்ன பண்றாரு, உங்களுடைய அன்பால நான் வரேன்னு சொல்றாரு. இந்த முனிவரும் அந்த நாட்டுக்கு போறாரு. தடபுடாலா பெரிய விழா போல காட்சி அளிக்கிறது எல்லா நாடும். அப்படி போய் பூஜையில உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, இந்த ராஜா, இறைவனை எனக்கு பல நாடுகள் இனிமே நான் வெற்றி பெற்று பொருளெல்லாம் சேர்க்கணும், எனக்கு நீ நிறைய நாடு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி மனசார வேண்டிட்டு இருக்கும்போது அந்த அடியவர் என்ன பண்றாரு, எழுந்து போயிடுறாரு. எழுந்து போனோடனே ஏங்க அடியவரே இந்த மாதிரி எழுந்து போறீங்க, நீயே பிச்சைக்காரன், உங்ககிட்ட நான் என்னத்தை வாங்க போறேன், நீயே கடவுள்கிட்ட போய் பிச்சை தானே எடுத்துட்டு இருக்கிற, இறைவன் கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி என்று சொல்லுங்கள் தவிர இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்காதீர்கள். எல்லாம் கொடுத்திருக்கிறான், இவ்வளவு கொடுத்திருக்கிறாய், உனக்கு எது தெரியும், நீ கொடுப்ப அப்படின்னு நினைச்சு எப்போதுமே வணங்குகள் என்று அந்த கதை முடியும். அப்படி இறைவனிட இறைவனிடத்தில் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்காதீர்கள். உள்ளார்ந்த அன்பு இருந்தால் அவருக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டும் என்று. அப்படி உண்மையான பக்தியை செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.